Hello friends, welcome to Nalan Guha vlogs. இந்த வாரம் vlog பார்த்தீங்கன்னா எங்களோட அண்ணி வீட்டிலேருந்து, அதாவது நலனோட அத்தை வீட்டிலேருந்து அவங்க எங்களுக்காக ஸ்பெஷலாக எலும்பு ரசமும் மட்டன் கிரேவியும் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். மட்டனில் எலும்பு ரசம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயில் வதக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து தேங்காயோட வதக்கிக்கணும். பார்த்திங்கன்னா அந்த செலவெல்லாம் இருக்குங்களா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து ஒரு பவுடராக வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. கறி மசால் பவுடர் மாதிரி. அந்த பவுடரை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிளகாயாவும் சேர்த்திக்கலாம். இந்த பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணுங்க வெங்காயத்தை. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒருத்தங்க சமைச்சு கொடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எப்போவுமே நாம தானே செஞ்சு சாப்பிடுவோம், நம்மளுக்கு யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. மட்டன் பிரியாணி செய்யலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அது கொஞ்சம் டைம் இல்லை. அதனால் வந்து வெறும் மட்டன் கிரேவி மட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து மட்டன் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. மட்டன் கூட ஒரு டம்ளர் தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இந்த மட்டனுக்கு பார்த்தோன்னாங்க ஆத்து தண்ணி ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா புளிப்பு வருதுங்க. நீங்கள் யாராவது செஞ்சு அந்த மாதிரி புளிப்பு வந்திருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எலும்பு ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் இஞ்சி துருவல் சேர்த்திக்கணும். அதாவது செதறி சேர்த்திக்கணும் இஞ்சியை. அதுக்கப்புறமா வந்து மட்டன் எலும்பு சேர்த்திட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு வரணும். எலும்பு கொஞ்சம் சுண்டி அந்த தண்ணி பிரிஞ்சு வரணும். எலும்பு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் வதக்கணுங்கள, அதை வந்து அரைச்சி, அதாவது எங்கள் ஊரில் மிளகுன்னு சொல்லுவாங்க, மிளகா அரைச்சி இந்த மாதிரி சேர்த்திக்கணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். எலும்பு ரசம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பதமாக தான் வைப்பாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மட்டன் எல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி அம்மிக்கல்லை வச்சு தட்டியோ இல்லை செதறியோ போட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்குங்க. அந்த பச்சை வாசனை வந்து போயிடும். இல்லைன்னா அரைச்சி ஊற்றினோன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். வந்து மட்டனுக்காக தாளிக்கிறாங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். பூண்டு வதங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தி வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை 2 கொத்து, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்திக்கோங்க. எப்போவுமே 2 பேர் சேர்ந்து சமைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்குங்க. ஏதாவது நியாயம் பேசிகிட்டே சமைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணி கூட சமைக்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும். எப்போவுமே 2 பேரும் ஏதாவது பேசிகிட்டே தான் சமைச்சிட்டு இருப்போம். வெங்காயம், மிளகாய் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கினதும் வேக வச்ச மட்டனை சேர்த்திட்டா அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி, வேக வச்ச தண்ணி இருக்குங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். மாடா எங்கே இருக்கு? அடா, எத்தனை மாடு?
மட்டன் வேக வச்சு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடிங்க, அந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும்.
Tunggu.
சிங்கமா, இது என்ன?
Mono.
இது என்ன குருவியா?
குருவி.
அண்ணி வீட்டுக்கு போனாலே எங்கள் பாப்பா பெரிய பாப்பாவோட பழைய புக்கெல்லாம் எடுத்து அதில் இருக்கிற பொம்மையெல்லாம் பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருவா. ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, அப்படியே அதைத்தான் பண்ணிகிட்ருக்கா. அப்போது கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணுங்க. அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த வீடியோ எடிட் பண்ணி வச்சு 3 நாள் ஆச்சுங்க. ஆனால் வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியல. தம்பி கொஞ்சம் ஃபீவர், உடம்பு சரியில்லை. இப்போது மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் நீங்களும். எலும்பு ரசம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சரில் இருக்கணும், அதாவது தண்ணியாட்டு இருக்கணும். எப்போவுமே நான்வெஜ் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா தான் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். எல்லோரும் லட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லோரும் போய் ஒரு குட்டி தூக்கம் போட ஆரம்பிச்சாச்சு. ஈவினிங் எல்லோரும் விளையாடிட்டு இருந்தாங்க. மழை வர மாதிரி இருந்துச்சு அந்த அன்னைக்கு. அப்புறம் தோட்டத்தில் வந்து வெங்காயம் பிடுங்கிட்டு இருந்தாங்க அண்ணி அவங்க தோட்டத்தில். சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்தால் போர் அடிக்கும் அப்படின்ட்டு அவங்க தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே வெங்காயம் பிடுங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டுங்க தம்பி பாப்பா எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக வெங்காயம் பிடுங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
முறைச்சிட்டான்.
இன்றைக்கோட vlog வந்து அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் டே வந்து பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க. அதுக்காக அவங்க ஸ்கூல் போயிருந்தோம். அவங்க ஸ்கூலில் தம்பி பாப்பா விளையாண்டதை மட்டும்தான் நான் ஒரு vlog-ஆ போட்டிருக்கேன். பட் இது எந்த ஒரு ஆடோ ப்ரமோஷன் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. அவங்க ஸ்கூலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காடை, முயல், வாத்து இதெல்லாமே வளர்த்திட்டு இருந்தாங்க. அதுக்கான குட்டி குட்டி ஸ்விம்மிங் பூல்ஸும் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சத்தம் போடக்கூடாது.
இது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல் என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோமாதா சிலை இருந்துச்சுங்க. அதுவும் ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போய் ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வார vlog அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீக் வேற ஒரு vlog கூட மீட் பண்ணுறோம். டாட்டா, பாய் பாய்.